வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை ரொம்ப அழ வச்சவங்க, துரோகம் பண்ணிட்டு போனவங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குனவங்க, இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள அப்படியே ஆயிரம் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. நம்ம மனசு அப்படியே ஆறுதல் அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னு நம்ம மனசு சொல்லும்னா, அவங்கள எப்படியாவது பழிக்கு பழி வாங்கணும். நாம பட்டதை விட ஒரு படி கஷ்டம் அவங்களுக்கு நாம திருப்பி கொடுத்தாதான் நம்ம வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் இங்க நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், யாரையாவது பழிக்கு பழி வாங்கணும், அவங்கள கஷ்டப்படுத்தி அதுல நாம சந்தோஷப்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சு ஒரு சின்ன விஷயம் செஞ்சிருந்தீங்கன்னா கூட அதனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மனவேதனை, மனசுல இருக்கிற காயம் அதிகமா தான் ஆகிருக்குமே தவிர குறைஞ்சிருக்கவே குறைஞ்சிருக்காது. இதை முயற்சி பண்ணினவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ இப்போ நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, உங்களை கஷ்டப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நில்லு, அவங்க கிட்ட உறவாட கத்துக்கோங்க. ஸோ இதுக்குமே ஒரு தடவை நம்ம போய் சூடு பட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அங்க போகாம இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. மறுபடியும் அவங்கள கஷ்டப்படுத்துறேங்கிற பேர்ல மறுபடி மறுபடியும் நம்மளை நாமளே காயப்படுத்திக்க கூடாது. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் விலகி நின்று அவங்க கிட்ட உறவாட கத்துக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா, உங்களை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க முன்னால நீங்க சிறப்பா வாழ்ந்து காமிச்சிங்கன்னா அதுதான் மிகச்சிறந்த பழிவாங்கல். இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.